வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
பையன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பையன்தாம்மா.
என்னடா ராஜேந்திரா சொல்ற? தெரிஞ்ச பையனா? நமக்கு தெரிஞ்சு எந்த பையன் அப்படி இருக்கான்?
அப்பா.
அட வாடா இந்துமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னடி அதுக்குள்ளே வந்துட்டேன்? சஞ்சய் ஊரு கிளம்பிட்டானா?
ஆ, அவர் அப்பாவே கிளம்பிட்டாரு பாட்டி.
இங்க பாருடி, உங்க அப்பன் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கானா, அதை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ ஏன் வந்துட்ட?
ஏய் பயப்படாதடி, உடனேலாம் கல்யாணம் இல்லை, இப்போதைக்கு நிச்சயம் மட்டும் பண்ணலாம்னு உங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ம் ஆமா, பையன் எந்த ஊருங்க? அப்பா I am really சாரிப்பா.
ஏண்டாமா எதுக்கு சாரி கேக்குற?
இல்லப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை.
உங்க அம்மா இப்பதானடா சொன்னா, இப்போதைக்கு கல்யாணம்லாம் வைக்கலடா, நிச்சயம் மட்டும் வச்சுக்கலான்னு பாக்குறேன். ம்
இல்லப்பா, அதெல்லாம் எதுக்கு இப்போ? நிச்சயத்தையுமே கூட நான் படிச்சு முடிச்ச பிறகு வச்சுக்கலாமே. ம் ப்ளீஸ்ப்பா, எனக்கு இப்போதைக்கு இந்த மாதிரி எந்த பேச்சும் வேணாமே. நான் இன்னும் படிக்கணும்ப்பா, ப்ளீஸ்.
ம் நீ அப்படி சொல்றியாடா? அதுவும் சரிதான், நான் தான் அவசரப்பட்டுட்டனோ. இப்போதைக்கு பேசி முடிச்சு வைப்போன்னு பார்த்தேன். சரி இருக்கட்டும், பரவாயில்லடா. நீ படிக்கணுங்கிறீல, படி.
ஏண்டா நாங்க இவ்வளவு நேரம் சொன்னோம் கேட்கவே இல்லை, உன் மகன் வந்து சொன்னோன்னே கேட்கறேன். ஆமா, அந்த பையன் யாருடா?
அந்த பையன் வேற யாரும் இல்லம்மா, நம்ம சஞ்சய் தான்.
என்ன சஞ்சயா? அச்சச்சோ, நான் அவசரப்பட்டுட்டேனே.
ஏய், இங்க என்னதான் நடக்குது? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் சிரிச்சுக்கிறீங்க.
அது ஒன்றும் இல்லத்த, கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். எதுக்கு இப்போ அம்மா அப்பா ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க? அப்பா?
என்னடா இந்துமா?
இல்லப்பா, அது வந்து
என்னடா இப்ப நிச்சயத்துக்கு ஓகே சொல்லாம விட்டோமேன்னு தோணுதா? ம்.
ஏய், இங்க என்னதான்டா நடக்குது? எனக்கும் சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
அது ஒன்றும் இல்லத்த, உங்க பேத்தியவே கேளுங்க. இவர் என்கிட்ட அப்பயே சொல்லிட்டாரு சஞ்சய் தான் பேச போறோம்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க தான் கொஞ்ச நேரம் விளையாண்டு பார்ப்போம்னு நினைச்சோம். உங்க பேத்தி ஓடியாந்து எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா. இப்ப பாருங்களேன், உடனே கல்யாணம் வைக்கிறேன்னு சொன்னாலும் சரின்னு சொல்லுவா. என்ன இவங்களுக்குள்ளேயே பேசி சிரிச்சுக்கிறாங்க?
ஓ, இதுதானா சங்கதி? என் பேத்திய இப்ப நான் ஒரு கை பாக்குறேன் பாரு. பாருடா ராஜேந்திரா, என் பேத்தி படிக்கணுங்கிறாள, அவ படிக்கட்டும். என்ன கல்யாணம் அது இதுன்னு எந்த பேச்சும் பேசாத. அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு பிறகு பாத்துக்கலாம். என்னடி இந்து, இந்த பாட்டி சொல்றது கரெக்ட் தானே?
இது வந்து இல்ல பாட்டி, அப்பா தான் ரொம்ப ஆசைப்படுறாருல, அதனால.
என்னடி இப்படி உல்டாவா பல்ட்டி அடிக்கிற? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிக்கணும் அப்படி இப்படின்னு தையாதக்கம் தவிக்கிட்டு இருந்த. இப்போ என்னடா உங்க அப்பனுக்காக சரின்னு சொல்றியா? ம், முடியாதுடி, உன் படிப்பு தான் முக்கியம். இங்க பாரு ராஜேந்திரா, கல்யாணத்துல இன்னும் ஒரு வருஷத்துக்கு பிறகு பாத்துக்கலாம். அந்த பேச்சை இப்போதைக்கு விட்டுரு.
அச்சச்சோ, தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்றது? அப்பா.
ஏ போதும் நிறுத்துங்கப்பா, என் பிள்ளைய ரொம்ப கலாய்க்கிறீங்க. இங்க பாருடா இந்து, எங்களுக்கும் தெரியும் உன் மனசுக்கு பிடிச்சது சஞ்சய் தானே. ம், உண்மைதானடா?
அப்பா, இது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்? உங்க மக முகத்தை பாருங்க, எவ்வளோ சந்தோஷம்னு. இங்க பாருடி, உன்னை பத்தி உன்னை விட எங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் உன் மனசுல இருக்க தெரியாதா? இன்னைக்கு அம்மா போய் பேசிட்டு வரேன், சரியா? சரளா கிட்ட பேசினா போதும், எல்லாம் சரியா போகும்.
ஆமாம்மா லட்சுமி, நான் சொன்ன மாதிரியே நீ போய் சரளா கிட்ட பேசிட்டு வந்துரு. அடுத்த வாரம் சஞ்சய் வந்த உடனே பேசி முடிச்சிடலாம். ம்.
சரிங்கங்க.
என்னடி பேத்தி, எப்படி எங்க டிராமா? உனக்கு மட்டும்தான் டிராமா பண்ண தெரியுமா?
ஏன் செல்ல பாட்டி. ஐயோ போ பாட்டி, நான் போறேன்.
ஏய் ராஜேந்திரா, உன் மகளுக்கு சந்தோஷத்தை பாத்தியா? <laughs> எப்படி துள்ளி குதிச்சு ஓடிட்டு போறா பாரு.
ஆமாம்மா, பிள்ளைக்கு சந்தோஷம் இருக்காதா? அவளோட ஆசையே இதுதான். ம், அவளோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணுங்கிறதா என்னோட ஆசையும்.
உங்க அப்பா பொண்ணு பாசத்தை சொல்லி தான் கேட்கணுமா? அப்பப்பா போதும் போதும், நீங்க சொன்னா நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே போவீங்க.
இரு கரைகளை உடைத்திடவே.
டேய், நான் இங்க ஒருத்தன் இருக்கேன்டா.
டேய், நீ எப்படா வந்த?
ம், நீ அந்த செல்லுக்குள்ள மூழ்கி இருந்தியே, அப்பயே வந்துட்டேன். ஆமா, அப்படி என்னத்தடா அந்த செல்லுல பார்த்துட்டே இருக்க? ம், எங்களுக்கெல்லாம் காட்ட மாட்டியா?
டேய், அது ஒண்ணுமில்லடா, சும்மா.
ஏய், என்கிட்டயே மறைக்கணும்னு நினைக்கிற பத்தியா? ம், யாரு ஃபோன்ல? இந்து தானே? ம், என்னடா சேட்டிங் வரைக்கும் போயிட்டீங்களா?
டேய், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா அவ போட்டோ பார்த்துட்டு வந்தேன், அவ்வளோதான்.
ம், நீ இங்க அவங்க போட்டோ பார்த்து உருகிட்டு இருக்க, அங்க அவங்க உன் போட்டோ பார்த்து உருகிட்டு இருப்பாங்க. ம், இந்த ரெண்டு பேரும் எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் காதுல போய் பரிமாறிக்கிற போறீங்கன்னே தெரியல. ஏண்டா, அது வரைக்கும் உங்க கூட இருக்கவங்க எல்லாம் கிறுக்கனாக்கலாம்னு பாக்குறீங்க, அப்படித்தானே?
டேய், நீ பாட்டு கண்டபடி ஏதாவது ஒன்று உளறிட்டு இருக்காதடா.
ம், சொல்லுவேலடா சொல்லுவேல, உன் கூடயே இருக்கேன் பாத்தியா? என்னை இதுவும் சொல்லுவேன், இன்னமும் சொல்லுவேன்.
டேய் மச்சான், அதை விடுறா. ஆமா, அந்த டெண்டர் என்னடா ஆச்சு?
ம், அதுல இருக்க இஷ்யூ இன்னும் கிளியர் பண்ண முடியலடா. அப்புறம் டேய், உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன்டா.
என்ன?
டேய் மச்சான், நெக்ஸ்ட் வீக் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று வருதுடா. அந்த டெண்டர் மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம லைஃபுக்கே இது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும்டா.
ஏய், it's a good நியூஸ்டா. இதெல்லாம் நீ வந்த உடனே சொல்லியிருக்கணும்.
ம், இப்போ சொல்லலாம் தான் அப்போ சொல்லல.
இவன் ஒருத்தன். டேய், ப்ராஜெக்ட் என்னைக்குடா வருது?
நெக்ஸ்ட் வீக் தான்டா. நம்ம அதுக்கான டெண்டர் ரெடி பண்ணணும். இங்க பாருடா மச்சான், நம்ம ரெடி பண்ற கொட்டேஷன் தான் எல்லாரோடதையும் விட பெஸ்டா இருக்கணும்.
கவலைப்படாதடா மச்சான், நம்ம ரெடி பண்ற கொட்டேஷன் தான் எல்லாரையும் விட பெஸ்டா இருக்க போகுது. நீ வேணா பார்த்துட்டே இரு.
மச்சான் அப்புறம் இன்னொரு விஷயம், டெண்டர் விஷயமா நம்ம ரெடி பண்ற எல்லா கொட்டேஷன்ஸும் நம்ம வீட்ல இருந்தே பண்ணலாம்னு எனக்கு தோணுதுடா.
ஏன்டா மச்சான், ஏன் அப்படி நினைக்கிற?
டேய், இது வந்து லைஃப் டைம் ப்ராஜெக்ட்டுடா. நமக்கு இப்படி ஒரு சான்ஸ் இன்னொரு தடவை கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது கொஞ்சம் சீக்கிரட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதுல எந்த ஒரு இஷ்யூஸும் வரக்கூடாதுடா. அதுக்காக தான் நான் பார்க்குறேன்.
மிஸ்டர் கிறிஸ் ராமமூர்த்தி, நீங்க கவலையே படாதீங்க. ஓகே, என்கிட்ட சொல்லிட்டேல, இதை நான் பக்காவா பண்ணிடுவேன். ம்.
<laughs> சரிடா மச்சான், நீ இருக்கையில எனக்கு கவலை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நர்வஸா இருக்கு, அவ்வளவுதான். சரிடா மச்சான், இப்படியே மொபைலை பார்த்தே உருகிட்டு இருக்கியே, என்னைக்கு உன் காதல் அவகிட்ட சொல்ல போற? ம்,
<laughs> சொல்லுவேன்டா, நான் சொல்றப்ப இந்த ஊருக்கே கேட்குற மாதிரி சொல்லுவேன்.
என்ன மைக் செட் போட்டு சொல்ல போறியா?
டேய்.
பின்ன என்னடா, எப்ப சொல்லுவேன்னு கேட்டா ஊருக்கே கேக்குற மாதிரி சொல்லுவானா?
நெக்ஸ்ட் இயர் ஃபைனல்ல கண்டிப்பா நான் சொல்லுவேன். போதுமா?
உன்னை திருத்தவே முடியாதுடா. படிப்பு படிப்புன்ட்டு ஏன் படிச்சவ என்ன பண்ண போறா? எப்படியும் நீயே இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ்ல தனியா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்புறம் அவ படிச்சு வேலைக்கு போய் என்னடா பண்ண போறா? இதை ஏன் நீ அவ படிக்கணும் படிக்கணும்னு நினைக்கிற?
டேய், படிப்புங்கிறது பொண்ணுங்க வேலைக்கு போறதுக்காக மட்டும் கிடையாதுடா, அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டும் கூட. நான் அவளை மதிக்கணும்னு நினைக்கிறேன், அவளுக்கான உரிமையை அவளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்டா. அதனாலதான் அவ படிப்பெல்லாம் முடிச்சு அவ ஒரு கெரியர்ல செட்டில் ஆகட்டும் அப்படின்னு பாக்குறேன். வேற ஒன்றும் கிடையாது.
டேய் மச்சான், நீ நிஜமாவே ரொம்ப கிரேட்டுடா. உன்னோட வருங்கால மனைவியை பத்தி இவ்வளோ யோசிக்கிற. உன்னை பார்க்கல எனக்கும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்குடா. ஆனா என்ன செய்ய, எனக்கு தான் ஒரு பொண்ணும் சிக்க மாட்டேங்குது.
<laughs> டேய் கவலைப்படாத, உனக்குன்னு பிறந்தவ கண்டிப்பா உன்னை தேடி ஒரு நாள் வரத்தான் போறா.
ஆமா ஆமா, வந்துட்டாலும். டேய் வேலையை பாருடா.
ஆமாமா, உனக்கு வர்றது கஷ்டம்தான். நீ தான் எப்ப பாரு வேலை வேலைன்னே திரியறியே, அப்புறம் எப்படி பொண்ணுங்க உன் பின்னாடி வருவாங்க? ம்.
டேய்ப்பா, நான் உன்னை கழுவி ஊத்துனா நீ என்ன அதுக்கு மேல கழுவி ஊத்தலான்னு பாக்குற. அப்பா சாமி, என்ன ஆளை விடுடா, எனக்கு வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன்.
ஏய் வேணா பாரு, நீயும் ஒரு நாள் ஒரு பொண்ணை தேடி அலையத்தான் போற, எழுதி வச்சுக்கோடா.
அதெல்லாம் கனவுல தான்டா நடக்கும்.
டேய், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இது நடக்கும், பாத்துட்டே இரு.
நடந்தா பாப்போம்டா, பாய்.
<laughs> சரியான இடியட்.
நான் தான் கிளாஸ்க்கு வேகமா வந்துட்டேனோ? யாரையுமே இன்னும் ஆளை காணோம். ஹாய் ஹாய், உங்க பேர் என்ன? என் பேரு கீர்த்தி. உன் பேர் என்ன? மது. மது, நியூ அட்மிஷனா? ஆமாம், 3 நாளைக்கு முன்னாடி தான் அட்மிஷன் போட்டு போயிருந்தேன். இங்கே பாருப்பா, வாங்க போங்கன்னு பேசுகிற அளவுக்கு நான் ஒன்றும் உன்னோட மூத்தவ கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். வா போனே பேசு. ஓகே? <laughs> ஓகே கீர்த்தி. சரி, நம்ம இப்போ இருந்து ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஏ கீர்த்தி, எனக்கு இந்த காலேஜை பற்றி எதுவுமே தெரியாதுப்பா, நீ தான் சொல்லணும். ஏன்பா இந்த காலேஜை பற்றி தெரிஞ்சுக்க என்ன இருக்கு? அதெல்லாம் நீ போக போக நீயே தெரிஞ்சுக்குவ, சரியா?
ஆனா இந்த கிளாஸை பத்தின விஷயத்தை வேணா உனக்கு நான் சொல்ல முடியும். ம்
ம் சரி சொல்லு.
இங்க பாருப்பா, நமக்கு இருக்க கிளாஸ் டீச்சர் சரியான சிடுமூஞ்சி, யாருக்கிட்டையுமே சிரிச்சு கூட பேச மாட்டாரு.
யாரை பத்தி சொல்றா? ஒருவேளை அருணா இருக்குமோ?
அது மட்டும் கிடையாது, பார்க்க வெறப்பா இருப்பாரு, அதே சமயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இருப்பாரு. எந்த ஒரு தப்புமே பண்ண முடியாதுப்பா.
ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ற, நீ நிறைய தப்பு பண்ணி மாட்டிக்கிறியோ?
ஒன்னா ரெண்டா எக்கச்சக்கம், அதெல்லாம் சொன்னா நாள் முழுக்க பத்தாது.
அப்ப சரி. ம்
ஆமா, அந்த ஆள் பேரை நான் சொல்லலையே, அருண், அருண் பிரசாத்.
அவனை தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. இவன்கிட்டலாம் படிக்க வேண்டிய சூழ்நிலை. என்ன செய்ய, தவளை தான் வாயில கெட்ட மாதிரி என் தலையில நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன்.
என்னப்பா ஆள் பேரை கேட்ட உடனே அமைதியாயிட்டேன்?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நீ சொல்லு.
ஆனா அந்த ஆள்கிட்ட ஒரு நல்ல கேரக்டரும் இருக்கு தெரியுமா?
என்ன சொல்ற? இப்பதான் சிடுமூஞ்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்குற?
ஹே, சிடுமூஞ்சி வெறப்பா இருப்பாருன்னு சொன்னோடனே நீ அந்த ஆள் கெட்டவன் நினைச்சிடாத. இங்க பாருப்பா, எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காரோ அதுக்கு தகுந்தாப்புல மனுஷன் தங்கமான குணம். எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. ஏன் பசங்க பொண்ணுங்களை டீஸ் பண்ணாங்கன்னா வார்ன் பண்றதே அவர்தான்.
அப்படியா?
ஏய், ஆள் வந்துட்டாருப்பா, அமைதியாரு.
என்ன அருணை பார்த்ததுக்கு இந்த பையன் பயப்படுறான்? அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பானோ? என்ன இவனை பார்த்தோன்னே இப்படி சிரிக்கிறான்?
Good morning sir.
Good morning sir. என்ன சார் வந்துட்டாரு, இந்த மது ஒரு அசைவும் இல்லாம இருக்காளே.
Good morning students. என்ன நேற்று நான் கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாரும் சப்மிட் பண்ணிட்டீங்களா?
சுச்சோ, வந்த உடனே ப்ராஜெக்ட் கேக்குறானே, நான் இன்னும் ப்ராஜெக்ட் தொட்டு கூட பார்க்கலையே.
என்ன கீர்த்தி, நீ முழிக்கிறத பார்த்தா இன்னும் ப்ராஜெக்டை தொட்டு கூட பார்க்கல போல. ம்
இப்படித்தான் மனசுல நினைக்கிறது அப்படியே சொல்லுவானோ தெரியல. ஐயோ, இப்போ நான் என்ன செய்யறது?
அசோக், நீயாவது பண்ணியா?
எஸ் சார், நான் உங்க டேபிள்ல சப்மிட் பண்ணிட்டேன் சார்.
ம் குட். பார் கீர்த்தி, ஒரு பையன் அவனே பண்ணிட்டு வந்துட்டான், உனக்கு என்ன?
டேய் கிண்ணி வாயா, அந்த ஆள் என்ன திட்டின உடனே உன் வாய் எப்படி கிழியுது? வெளியில வாடா, உன் வாய் அப்படியே இன்னும் கிழிச்சு எடுத்து வரேன்.
ஏன் பசங்கன்னா என்ன பொண்ணுங்கன்னா என்னவா? எப்படி பிடிச்சு பேசுறான் பாரு.
இதை பார் Keerthi, first and last warning. நாளைக்கு வரையில கண்டிப்பா ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிருக்கணும். ஓகே?
Yes sir.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு விஷ் பண்றது கிடையாது, ஒரு ப்ரொஃபஸருங்கிற மரியாதை கிடையாது. இந்த மாதிரி எப்படி நடந்துக்கிறா பாரு. அப்புறம் கீர்த்தி, உன் பக்கத்துல யாரு? புது அட்மிஷனா?
இவனுக்கு எவ்வளோ திமிரு, எப்படி தெரியாத மாதிரி கேட்குறான் பாரு. ச்சே.
ஆமாங்க சார், இவ புது அட்மிஷன், பேரு மது. ஹே மது, எந்திரிச்சு நில்லு, சார் உன்னை பத்தி தானே கேக்குறாரு.
என்ன பத்தி கேட்டாரு, ஆனா என்கிட்ட கேட்கல, உன்கிட்ட தானே கேட்டாரு.
இது என்ன, இவ ரொம்ப வினோதமா நடந்துக்கிறாளே.
கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவ, இவகிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட். இவளை பத்தி கேட்டா எந்திரிச்சு நின்று பதில் சொல்லணுங்கிற சென்ஸ் கூட இவளுக்கு இல்ல.
இவன் மூஞ்சி ஏன் இப்படி போயிட்டு இருக்கு? ஓ, நான் எந்திரிச்சு நின்னு பதில் சொல்வேன்னு எதிர்பார்த்தானா? உனக்கே அவ்வளோ இருந்தா எனக்கு எவ்வளோ இருக்கும்?
மிஸ் மது, உங்களை பத்தி தானே கேட்கறேன். எந்திரிச்சு நின்று பதில் சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா?
சுச்சோ, கொம்பேரி மூக்கனுக்கு கோவம் வந்துருச்சுடி. எந்திரிச்சு நின்னு பதில் சொல்லு.
இங்க பாரு அருண், நீ ஒன்றும் என்கிட்ட கேட்கல, கீர்த்தி கிட்ட தானே கேட்டேன். அவ உனக்கு பதில் சொல்லிட்டாளே, அப்புறம் எதுக்கு நான் எந்திரிச்சு நின்னு உனக்கு பதில் சொல்லணும்?
அச்சோ, இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமோ? ச்சீ, இன்னைக்கு செத்தா.
மது, இது ஒண்ணும் உன்னோட வீடு கிடையாது நீ இஷ்டப்பட்ட மாதிரி நடந்துக்கிறதுக்கு. இது காலேஜ். இங்க நீ ஸ்டூடெண்ட், நான் ப்ரொஃபசர். ஒரு ப்ரொஃபசர் கிட்ட ஸ்டூடெண்ட் எப்படி பேசணுமோ அப்படிதான் நீ பேசணும். Okay, mind it. Sit down.
என்னாச்சுடி மது, இங்க அவன் வாத்தியாராச்சே, நீ ஏன் இப்படி பேசி தொலைஞ்ச? சீ, இவன்கிட்ட இப்படிலாம் திட்டு வாங்கணும்னு என் தலையெழுத்து. சீ, சாரி சார்.
சிச்சோ, நான் கோவத்துல கண்டபடி திட்டிட்டேனே. ஆனா இங்க ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. It's okay Madhu, sit down.
என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சரம் மாதிரியே திட்டிக்கிறாங்களே. ஏதோ ஒண்ணு இருக்கு.
திட்டுறதெல்லாம் திட்டுட்டு நல்ல மாதிரி பேசுவான். சீ.
சாரிடி மது, இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஓவராகவே கோவப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். என்ன செய்ய, என்னால் என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. நீ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற?
என் இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில், உன் விழியினில் அதை.
நீ என்கிட்ட இப்படி நடந்துக்கிறது ஒரு வகையில நல்லதுதான் அருண். அப்பதான் உன்னை என்னால ஈஸியா வெறுக்க முடியும்.
சரளா, வாடி லட்சுமி, வாங்கம்மா, வாங்க வந்து உட்காருங்க. சொல்லு லட்சுமி, என்ன விஷயம்?
அம்மாடி ராணி, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்தோம்.
சொல்லுங்கம்மா, ஏன் தயங்குறீங்க? என்ன லட்சுமி, என்ன விஷயம்? என்கிட்ட சொல்றதுக்கு என்ன, தயங்காம சொல்லுங்க. சரளா, அது வந்து என்னடி புதுசா அது வந்து இது வந்துன்ட்டு சொல்லு, என்ன சொல்ல வந்த? என்ன நம்ம சரளா கிட்ட பேசலான்னு வந்தா ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே, இவங்க என்ன விஷயமா வந்திருக்காங்க? ஏய் சொல்லுடி, எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு, எதுக்கு இப்படி இழுத்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா ராணி, எல்லாம் நம்ம இந்து கல்யாணத்தை பத்தி தான் பேசலான்னு வந்தோம்.
என்னம்மா சொல்றீங்க, நம்ம இந்துவுக்கு கல்யாணமா? ஏம்மா, அவ இப்ப படிச்சுட்டு தானே இருக்கா, இன்னும் ஒரு வருஷம் போகட்டுமே. இல்ல ராணி, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் வைக்கிற மாதிரி. இப்போதைக்கு பேசி முடிக்கலாமான்னு பாக்குறேன். இவங்க இப்ப எதை பத்தி பேச வந்திருக்காங்க?
எதுக்கு லட்சுமி இப்ப சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க? அவ உன்னோட ஃப்ரெண்டு தானே, அவகிட்ட நேராவே கேளு, உன் பையனை என் பொண்ணுக்கு கட்டி தெரியான்னு.
நெசமாவா லட்சுமி? நெசமாவே என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி தெரியா?
என்னடி நீயும் இப்படி கேக்குற? அப்ப நீயும் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தியா? நம்ம தான் தெரியாம தப்பு பண்ணிட்டோம் போல. சரளாவும் இந்துவை தான் சஞ்சய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரியாம போச்சு?
என்னடி கேள்வி இது? இந்து மாதிரி ஒருத்தி எனக்கு மருமகளா வர நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்டி. என் தங்கம், என்னோட இந்துவை என் சஞ்சய்க்கு கட்டி வைக்கிறதுல எனக்கு என்னடி பிரச்சனை? எனக்கு கொள்ள சந்தோஷம்.
<laughs> அப்புறம் என்னம்மா, தோழிங்க ரெண்டு பேரும் சம்மந்தி ஆக போறீங்க. ஏம்மா சரளா, நீ சஞ்சய்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு என்னன்னு சொல்றியா?
கண்டிப்பாம்மா, சஞ்சய் அடுத்த வாரம் வருவான்ல, வந்த உடனே அவன்கிட்ட இதை பத்தி பேசுறேன். அவன்கிட்ட கேட்டுட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றேம்மா. <laughs> அப்பனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் சரளா. என் பொண்ணு உனக்கு மருமகளா கட்டி கொடுத்தா நான் கவலையே பட தேவையில்லை. மாமியா கொடுமை இல்லை, மருமக கொடுமை இல்லை, நான் நிம்மதியா இருக்கலாம். <laughs> நான் வச்சிருக்கிறது ஒத்த பொண்ணுடி, அவளை எப்படி இடத்துல கட்டி கொடுக்க போறேனோன்னு வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருந்தேன். நம்ம சஞ்சய்க்கே கட்டி வச்சுட்டா அந்த கவலையே எனக்கு இல்லை. ஏய், நான் மட்டும் என்ன 5-6 அடி பெத்து வச்சிருக்கேன்? நான் வச்சிருக்கிறது ஒத்த பிள்ளை தான். எனக்கும் ஒன்ன மாதிரியே தாண்டி பயம், எவ வந்து என்ன பண்ண போறாளோன்னு. <laughs> நம்ம இந்துவை கட்டிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். முத சஞ்சய் வரட்டும், அவன்கிட்ட நான் பேசிட்டு நான் நல்ல முடிவா சொல்றேன். அட வாங்க சாந்தா, நீங்க எப்போ வந்தீங்க? நாங்க பேசிக்கிட்டு இருந்த மும்பரத்துல உங்களை கவனிக்கவே இல்லை. <laughs> பரவாயில்ல லட்சுமி, இருக்கட்டும். நீங்க பேசிட்டு இருந்தீங்களா, அதனாலதான் நானும் டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு அப்படியே நின்னுட்டேன்.